நீங்கள் ரெண்டு பேரும் சார் என்கிட்ட காமிச்சா போகிறாங்க. ஆமாம் ஆமாம், ஓகே சார், சார் பண்ணுங்க
இருங்க இருங்க sir.
Good evening. அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம்.
சார்.
மாலை வணக்கம் ஒருத்தர் தான் சொல்றாங்க.
மாலை வணக்கம்.
வணக்கம் தாங்க கேட்டேன். உங்களுடைய உற்சாகம் தான் எங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்குது, உற்சாகத்தை கொடுக்குது. நீங்க நல்லா இருந்தா தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும், நம்ம நல்லா இருந்தால் நீங்க நல்லா இருக்க முடியும். ஓகே, உங்க எல்லாருக்குமே வேலை இருக்குது, வேலை இல்லாமல் யாரும் இல்லை. உங்க வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்க பொண்ணான டைமை ஈகிள் அண்ட் கோ ஆரம்பிச்சு இன்னைக்கு 9வது மாதம், எத்தனாவது மாதங்க? 9வது மாதம் குலுக்கள் இன்று கரெக்டாக லைவ் வீடியோ நடந்துகிட்டு இருக்குது. கடந்த ஆரம்பித்து இன்னைக்கு 9 மாதம் கண்டினியூ பண்ணிட்டு இருக்குது. இதோடைய 16ஆம் மாதம் என்ன பண்ணுங்க, இந்த ஃபர்ஸ்ட் பேஜ் கம்ப்ளீட் ஆகும். இப்போது ஃபர்ஸ்ட் மாதத்துல வந்து யார் யாருக்கு பரிசு விழுந்ததோ எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ 9வது மாதம் என்ன பரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளி கொலுசு. என்னதுங்க அது? ஒருத்தருக்கு இல்லை, எத்தனை பேருங்க?
ஆ காமிங்க
ரெண்டு பேர்.
2 நபர்களுக்கு பரிசு இன்னைக்கு கொடுக்கப்படும். 9வது மாதம் எவ்வளோ கட்டியிருப்பாங்க? 9,000 ரூபாய் கட்டியிருப்பாங்க. 150 கிராம் வெள்ளி இன்னைய ரேட் என்னன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ நம்ம இங்க வந்து 1000 ரூபாய் பணம் கட்டிட்டு முத மாசமே குழுக்கள் விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? திரும்பி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பேஜ் இப்போ போயிட்டு இருக்குது, ரெண்டாவது பேஜ் போயிட்டு இருக்குது, மூணாவது பேஜும் அடுத்த மாசம் 25ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, ஒரு உற்சாகமான ஒரு பாராட்டோட ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த குழுக்களை எடுக்கிறதுக்காக குழுக்கள்
அப்படி அது கீழே இருக்கு. இந்த மேட்ரு கூப்பிடுங்க, அப்படி கையில் கொடுங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி அப்படி தூக்கு. நீங்கள் அங்கிட்ட வந்துருங்க சார், அங்கிட்ட வந்துருங்க. இது
ஓகே, இந்த குழுக்கள் சீட்டு நேர்மையாக நடக்கிறது. இது லைவ்ல பாக்குறீங்க. இங்க நம்ம யாரையும் என்ன பண்ணுங்களேங்க, மற்ற கம்பெனி மாதிரி நம்ம கம்பெனி ஏமாற்று வேலை இல்லை, உண்மையாகவும் நேர்மையாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு மக்களுக்காக. இதை நடுவராக நடத்தி கொடுத்த நேர்மையான கௌதம் சாரை இன்வைட் பண்றேன். பாராட்டு பத்துல சிக்கன் மட்டன்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
ஒரு கை விட்டுங்க. அவங்க சென்டர் அந்த உள்ள போயிருங்க. ஆ
யார் எடுக்க சொல்றது?
கொடுங்க, யாராவது கொடுக்குற சார், அவங்க அண்ணன் சார், சீஃப் கெஸ்ட், அவங்க தலைவர், புது நபர்.
ஓகே, இதுல ரெண்டு நபர்களை தேர்வு செய்ய போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நபர்களை தேர்வு பண்றதுக்காக நேற்று தான் துபாயிலேருந்து வந்தாரு செல்வராஜ் சாரு. இன்னைக்கு கட்டாயம் பண்ணி தான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். அவர் தூக்கத்திலேருந்து எழுப்பி போட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா அவருக்கு இங்க அந்த சீட்டை குலுக்கல் சீட்டை எடுக்கிறதுக்காக அவரை இன்வைட் பண்றேன்.
அண்ணன் எதிர்பார்க்குறாங்க.
செல்வராஜ் சார் துபாயிலேருந்து, ப்ளீஸ் welcome Sri.
அப்படி உள்ள போங்க சார். நல்லா குலுக்கி விட்டுங்க, சாப்பிட கொடுத்துருங்க. நல்லா குலுக்கி விட்டு ஒரு சீட் எடுத்துங்க
நல்லா
சார். பாக்குறீங்க, இப்ப லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. 9வது மாசத்துல 2 நபருக்கு நம்ம 150 கிராம் வெள்ளி கொலுசு பாக்குறோம். அந்த அதிர்ஷ்டசாலி, அந்த லக்கி பர்சன் பார்க்க போறோம். ஓகே சார், கொஞ்சம் அப்படி கிட்ட அப்படி காமிங்க கொஞ்சம் காமிங்க.
1588.
15
ஓகே, 1588. 9வது மாதம் முதலாம் பாகத்தின் 9ஆம் மாதம் குலுக்கள் 1588. ஓகே, 88. ஸோ உங்க லக்கி பர்சன்ட் மினிக்கிட்டு மாசம் மாசம் 1000 ரூபாய் கட்டினதுல 9 மாசம் கட்டியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம கொடுக்க போறது 150 கிராம் வெள்ளி கொலுசு 1588.
1588 Raveena, Papanasam, Thanjavur district, dealer Kalidas.
Okay ஓகே,
அவர் சார் இங்க வரல, இருந்தாலும் அவர் டீமுக்கு பரிசு இருக்குது.
வரலாமா? அவங்க டீலர் வரல, அவங்க டீலர் வந்து கொடுக்க போறோம். வாழ்த்துக்கள். ஓகே, இன்னொரு சீட்டு.
Thank you. அடுத்த சீட்டு நெக்ஸ்ட்.
அப்படி நல்லா கொடுங்க, அப்படி விடுங்க. நல்லா குலுக்கி விட்டுங்க, நல்லா அடுத்து எடுங்க.
அடுத்தது அடுத்து யாரு?
இது சார் அவங்க தம்பி கொடுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த வெற்றியாளரை தேர்வு செய்யறதுக்காக
இன்னும் ஒரு நபர் இருக்கு. ஆமா,
மும்பையிலிருந்து மிஸ்டர் சரவணன் அவரை இன்வைட் பண்றேன்.
Very good, very good.
நல்ல ஒரு குலுக்கி, நல்ல ஒரு
சீட்டு நல்லா குலுக்கி எடுத்து சாப்பிட்ட கொடுத்துருங்க. 9ஆம் மாசத்தின் இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை பார்க்க போறோம். ஓகே, 10 12 10 12 10 12. முதலாம் பாகத்தின் ஃபர்ஸ்ட் சீட்டு 10 12.
1012 P Charlie, Orathanadu, dealer Jagan. அவங்க பணம் கட்டல, பணம் கட்டல.
பணம் கட்டலையா? ஐயோ, சரி ரைட் ஓகே.
நல்ல வாய்ப்பு. என்னன்னா தொடர்ந்து கட்டிக்கிட்டு வந்து இந்த மாசம் கட்டல மிஸ்ஸிங்.
சார் ஓகே சரி ரைட் ஓகே.
அப்ப என்னன்னா கண்டினியூவா கட்டிக்கிட்டே வந்தா
இன்னொன்று இன்னொன்று எடுத்துருங்க.
அவர் பணம் கட்டலையா அவங்க?
அவங்களுக்கு பதில் வேற சீட்டு சொல்லி எடுங்க சார்.
சரி ஓகே
அவங்களுக்கு பதில் வேற சீட்டு எடுங்க
ஜெகன் சந்தோஷமா இருந்தது.
சார், நீங்க அப்படியே சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க சார்.
சார். அப்படியே சொல்லுங்க சார்.
அவங்க எடுக்கலன்னு சொல்லிருங்க.
10 12 சார்லி பணம் கட்டல, அவங்களுக்கு பதில் வேற சீட்டு எடுக்கணும்.
பணம் கட்டலை,
10 12 சார்லி பணம் கட்டாதனால அவரு இந்த வாய்ப்பை இழக்கிறார்.
சார்லி ஒரத்தநாடு.
கட்டியிருந்தால் இந்த கொலுசு அவர் வாங்கப்பட்டிருப்பார். இது மாதிரி யாரும் கட்டாம இருக்காதீங்க. தயவு செஞ்சு தொடர்ந்து கட்டுங்க, பரிசை அள்ளுங்க. இப்ப இதுக்கு பதிலாக அடுத்த சீட்டு எடுக்கப்படுகிறது.
அதுக்கு பதிலாக அடுத்த சீட். சரி ஓகே, அடுத்தது பாருங்க. அடுத்தது 11 12 11
11 12.
10 12 11 12
12. ஆமா பாரியா பார்க்க போறது 11 12.
நிவேதிதா, தஞ்சாவூர், டீலர் ஜெகன். அவங்களும் பணம் கட்டல.
வாங்க.
அந்த சீட்டெல்லாம் என்ன சார்?
அவங்க பையனா?
இந்த சீட்டோட தனியா
அவங்க பொண்ணேவா? ஓ சரி சரி, ஓகே ஓகே, சரி ரைட், ஓகே ஓகே, சரி ஓகே.
அது சொல்லாம அமைதியா இருக்கிறார். அவ்வளவு சத்தமாவா கேக்குது? நெக்ஸ்ட் ரெண்டு பேரும் பணம் கட்டாததுனால ரெண்டு பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மூணாவது சீட்டு
வந்து அடுத்து ஸோ ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கிடைச்சி மிஸ் ஆயிடுச்சு. சரி, மூணாவது சீட்டு. சரி ஓகே, மூணாவது சீட்டு. சரி, மூணாவது நம்பர் எடுக்கிறோம். ஒன்பதாவது மாசத்தின் ஒன்பதாவது மாத குலுக்கள் ரெண்டு வெட்டியால ஒருத்தர். ஓகே வாங்க மேடம்.
12 12 00.
12 0 00 1200 1200.
1200. இதாவது
ரெண்டாவது வெற்றியாளர்.
Dheeran Thuruvan Ayyappan Nagar Thuvakudi dealer Vinodkumar sir அவங்க பணம் கட்டியிருக்காங்க.
ரைட் ஓகே, வாழ்த்துக்கள் வினோத்குமார்.
வினோத்குமார் வரல, இருந்தாலும் அவர் டீமுக்கு பரிசு விழுந்திருக்கு.
அவர் டீம்
1200. தீரன் துருவன்
இந்த வெள்ளி கொலுசு அவங்களிடம் சென்று சேர்த்துருவோம்.
12 00.
Okay,
Okay okay, right, okay okay sir.
12 double.
அப்படியே அவங்களுக்கு வாழ்த்து கொடுங்க. ஓகே சார், அப்படியே சொல்லி முடிச்சிருங்க.
யாருக்கு பரிசு விழுந்ததோ அந்த டீம் லீடரை கூப்பிடுங்க, அவங்களுக்கு பரிசை கொடுங்க.
சார் அதுக்கு முன்னாடி பணம் கட்டல, அந்த சீட்டை வந்து அதுக்குள்ள போடுறவங்க சொல்லி போட்டுருங்க.
ஆமா, உள்ள போட்டுருங்க. ரெண்டு சீட் எடுத்தது சார். ஒன்பதாவது மாசம் பாத்தீங்கன்னா ரெண்டு
9வது மாசம் இவங்களுக்கு பரிசு விழுந்திருந்தது, பணம் கட்டியிருந்தா வாங்கியிருக்கலாம். அடுத்த மாசம் உங்களுக்கு என்னன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அடுத்த மாசமாவது பணம் கட்டிங்கன்னா அடுத்த மாசம் கிடைக்கும். இந்த சீட்டை வந்து வெளியில எடுக்கல, உள்ளுக்குள்ளதான் போடுறோம்.
நல்லா சொல்லிட்டு
அடுத்த மாசத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 11, 12க்கும் வாய்ப்பு இருக்குது. உங்க அதிர்ஷ்டத்தை நீங்களே மிஸ் பண்ணிடாதீங்க.
சரி பண்ணுங்க.
நெக்ஸ்ட் அடுத்த மாசம் 25ஆம் தேதி 5 மணிக்கு குழுக்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you sir.
Of பண்ணிடவா?
அடுத்தது இந்த பரிசு கொலுசு
பெருசு கொடுத்துடலாம், அப்படியே அப்படியே கொடுத்துடலாம், கண்டிப்பா கொடுத்துடலாம்.
பரிசு கொடுக்குறது
யார் யார் டீமு?
1588 காளிதாஸ் என்னோட டீம் தான்
யாராவது வாங்கிக்கோங்க.
ஓகே
டீலர், அவங்களுக்கு பதில் நான் வாங்கிக்கிறேன்.
ஓகே, அப்படியே பிடிச்சிங்க.
வாங்க சார், நீங்க வாங்க சார். அதெல்லாம் எடுக்க சொல்றீங்க, வாங்க சார்.
நார்மல் சார் தான் போட்டுருங்க.
இந்த நம்பர் எழுதிக்கோங்க.
அடுத்து
ஒண்ணுக்கு ரெண்டு போட்டா எடுங்க, அப்படின்னா கொஞ்சம் கிளியரா இருக்கும்.
இந்தாங்க. இந்த சீட் இது வந்து வினோத்குமார் சார் டீம்.
வினோத்குமார் சார் வரல, யாரும்
வினோத்குமார் சாருக்கு பதில் வா
வாங்க ஜெயந்த் சார் வாங்க.
ஜெயன் சார் வாங்க.
ஜெகன் சார் வாங்க, நீங்க வந்து பிடிங்க. நம்பர் தெரியுதா சார்? 1000
ஓகே, ரொம்ப நன்றி.
அந்த சீட்.
மீண்டும் அடுத்த மாதம் 25ஆம் தேதி சந்திப்போம். Okay, thank you.